வணக்கம் Anthonyin Alapparaigal. நீண்ட நாளுக்கு எனது நீண்ட நீண்ட நாள்களுக்கு பிறகு பாருங்க மாவுளா.
நீண்டு நீண்டு நீண்டு.
நீண்ட நாளுக்கு பிறகுன்னா வீடியோ இல்லை, நான் வீடியோவுக்கு வர்றது. மாவுளா வச்சு பொரியல் பண்ண போகிறோம். எப்படின்னா பொரிச்சு சாப்பிட போகிறோம். அதனால் மாவுளா மீன் எடுத்துருக்கோம். கா தான் இல்லை,
அக்கா அது ஊழி தானேக்கா?
இது மாவுளா. ஊளி வந்து வேற.
மேடம் அது ஊழி.
சரி, இது ஊளியான், இருக்கு மாவுளா.
ஆ
வீட்டுக்கு மீன் கேட்டால் கண்ணு போனது, காது போனது, மூக்கு போனது வரும். ஏன் நல்ல மீன் கொண்டு வர சொன்னால் நல்ல மீனை வழக்கு கொடுத்துட்டு நாங்கள் எதை விற்கிறதுன்னு கேட்காங்க. நாங்கள் என்னன்றது,
கரெக்டு தானே?
எங்களுக்கும் ஆசை இருக்காதா? செனை இருக்குது, இந்தா செனை தெரியுதா உனக்கு?
ஆ வந்துட்டு.
இந்தா நான் எடுக்கணும் எடுக்கணும் நான் பார்த்துக்குறேன். எடுத்து இந்த எடுத்துட்டேன். செனை செனை மாவுளை குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும், பொரிச்சாலும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நாங்கள் பொ ம் மீன் ஆஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து உப்பு போட்டு வளர்ச்சிக்கிறோம். அப்போ தான் மீனில் உள்ள மாவுலாம் போகும். ஏதாவது சொல்லிட்டு இதுக்கு கூட தூக்க முடியலடா. மீன் ஆஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா போட போகிறோம். இது வந்து பொரியல் மசாலா பொடி, இது வந்து குழம்பு மசாலா பொடி. தேவையான அளவு உப்பு. நல்லா வர வைக்கிறோம்.
நல்லா மீனை வந்து நல்லா விரவி ம மசாலையில் விரவி வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்படி தோசைக்கல்லை வேறு வச்சாச்சு. தோசைக்கல் வந்து சூடாகிட்டு இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அப்படியே மீன் ஒவ்வொன்றா வச்சுக்கிறோம். நம்ம பிரட்டி போட்டுக்குவோம். இங்க பாருங்க, வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு பாருங்க. இது வந்து கொழுப்பு. இது வந்து கொழுத்த இது. இதான் நெய், நெய் மீன் சொல்கிறது இதான்.
இறங்கிட்டு.
புளி கரைக்கிறதுக்கு வெங்காயம் வெட்டிக்கிட்டு
நல்லா பயங்கரமாக சூப்பராக எங்களோட ஸ்பெஷல் ஃபேவரட் பச்சை புளி ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் தயாராகிடும். இதை பார்த்தீங்கன்னா இந்த பொரிச்ச மீனோட வச்சு சாப்பிட்டோம்னீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையாகவே.
எல்லா பக்கமும் போட்டு பிரட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து எடுத்து வச்சுக்கிறோம்.
ஒன்ஸ் ஒன்ஸ் அப்பான் டைம் மாதிரி ஒன் இயர்ஸ் லேட்டர் அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு இந்த பயவுலையை பெரட்டி பெரட்டி போட்டு வேக வைக்க.
ஹோட்டலில் ஆர்டர் கொடுக்குற மாதிரி எடுத்து எடுத்து போடணும். என்ன உருண்டு வருது.
யார் அது கூகுளி கூகுளி பார்க்குறது? பிள்ளைய கூட இல்லை வீட்டில்.
எங்கள் அத்தாச்சியோட ஸ்பெஷல் சமையல் இன்னைக்கு. அவங்க சொன்னாங்க குழந்தை பிள்ளைக்கு இன்னைக்கு நான் சமைச்சு கொடுக்கணும்னு. நானும் பார்த்தாச்சு அது இதுன்னு சமைச்சிருக்குன்னு பார்த்தா இங்க பாருங்க, புளியை கரைச்சி தக்காளி போட்டு வெயிலுக்கு இதம்.
ஏதாவது சொல்.
அதாவது நீங்க நிறைய பேர் நினைப்பிய மீன் பொரிச்சிருக்கு, ஆனா வெயிலுக்கு இதமான சாப்பாடு குழம்பு தான் அப்படிலாம் இல்லை. இது வந்து நல்லா கூலிங்கா இருக்கும். பாருங்க, இதை நம்ம தூக்கி குடிக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சைக்காய் அப்படியே எடுத்து
ஒரே அடி அடிக்கலாம்.
இங்கே குடிங்க, ஒரே அடி.
சொல்லுவாங்க.
சொல்லிட்டு போறாங்க, எச்சியோட எச்சியை தின்னுங்க. ம் கூமாப்பட்டி வாங்க.
ஏங்க எங்க மூக்கே இருக்கு வாங்க, ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்க.
எந்த கூமாப்பட்டியா என்ன, குருட்டுப்பட்டியா இருந்தா என்ன, எங்க மூக்கை இருக்கு வாங்க. இந்த மாதிரி மீன் சாப்பிடலாம். இரு, இதை குடிச்சுக்க. எங்க
இதுக்கு மேல ஏங்க தெரியுமா மண்டை ஒட்டச்சு விட்டுருவேன்.
இதை பார்த்தாவே உங்களுக்கு எச்சி வருதா? எங்க அத்தா எங்க அத்தா
அது நான் செய்யலை,
இந்த செல்லு வீடியோ இங்க கவுத்துக்குள்ள போட்டு கேவலமா இருக்கு.
எங்க எங்க அத்தாச்சி ஸ்பெஷல் இது.
நான் செய்யல அது.
என் பொண்டாட்டியாங்கல.
அது அதான் நான் செஞ்சது.
சொன்னா
ஐயா, நான் உங்க பெருமையை பேசிக்கிட்டு இருக்கேன்.
அதனால என்னதான் செஞ்சாங்கன்னு பெருமை பாராட்டினா ஆக மாட்டேன்.
ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு புளியோதரை சாப்பிட்டு.
செஞ்சதுக்கு தான் வாங்கணும், என்ன செய்யாததுக்கெல்லாம் ஆகக்கூடாது.
அதனால எனக்கு எனக்கே ஆசை வந்துச்சு.
சரி விடுங்க, டைலாக் சொல்லி சொல்லியே ஓஞ்சிருக்கோல.
அந்த சுருண்டு இழுத்துட்டு அந்த ருசி, அதனாலதான் இப்ப இந்த இடத்துல இப்ப இந்த இடத்துல ஆள் மிஸ்ஸிங்கா பாருங்களேன்.
சோத்துக்கரண்டியெல்லாம் அடி.
வீடியோ ரெண்டு பேர் தான் முடிக்கும்.
அப்படியே இது மீனை பிச்சு அப்படியே சோத்தோட விரவி அப்படியே இந்த சோத்துக்கு மேல மீனை வச்சு அப்படியே இந்த தக்காளி இதில் மேலே வச்சு ஒரு பச்சைக்காய் இதில் வச்சு அப்படியே ஒரு வெங்காயம் ரெண்டு வெங்காயத்தை இப்படி வச்சு
முரல் நினைக்கிறேன். முரல்
அதே பெருசா இருக்கு.
அப்படியே அள்ளி
ம்
எங்க
ஏய் கொன்ற சொல்லிக்கிட்டே இருக்காம ட்ரெண்டிங் ட்ரெண்டிங்னு
இப்போ தெரியுதா ஏன் வீடியோக்குள்ள வரமாட்டேங்குது தெரியுதா?
ட்ரெண்டிங் ட்ரெண்டிங்னு எனக்கு சத்தியமா அந்த அண்ணன் சொல்றதே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
எல்லாரும் பூவாத்துக்குள்ள இருந்து ஏங்கன்னு சொல்லுவாங்க.
மாவுளா மீன் வேற லெவல்.
மாவுளா அதில் ரெண்டு மீன் கிடக்கு, மூணு இருக்கு. மாவுளா ஊளி அப்புறம் இன்னொன்று மீன் இருந்து.
நான் ஒன்னே சொல்லவா, நிறைய ஸ்பெஷலாக நிறைய சமைக்கணும்னு ஆசைப்படுவீங்கல்ல, எங்களுக்காக ஒரு வாட்டி மீன் பொரிச்சு பச்சை புளி ரசம் மட்டும் வச்சு சுட சுட சோறு பொங்கி சாப்பிட்டீங்கன்னா
ஆனால் பச்சை புளி ரசம் நிறைய பேருக்கு வைக்க தெரிய மாட்டேங்குது. அதில் போய் மிளகு சீரகம் புளி இடிச்சு போடுறாங்க,
ஐயோ எங்க
அது தெரிய மாட்டேங்குது.
ஆமாம் தெரியல. நானும் பாரு,
பச்சை புளி ரசம்னா புளி, வெங்காயம், கொஞ்சோண்டு தக்காளி, பச்சை மிளகா, உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்து வைக்கிறதான்.
வெங்காயம் பச்சை மிளகா அவ்வளோதான்
அதில் போய் மிளகு சீரகம் மஞ்சள் பொடியெலாம் போட்டு வைக்காங்க.
அதுக்கு வத்தப்பொடியும் போட்டுக்கலாம்.
போட்டாங்க அன்னைக்கு நான் பார்த்தேன். முன்னால் என்னைக்காவது ஒரே ஒரு நாள் இப்படி சாப்பிட்டீங்கன்னு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வந்து கேரண்டி கொடுக்குறேன். ஒரு பிளேட்டு சாப்பிட்றவங்க ரெண்டு பிளேட் கண்டிப்பாக சாப்பிடுவீங்க.
சோறு போட்டு வர்றதுக்குள்ளே ஒரு சட்டியும் குடிச்சு முடிச்சிருவிய.
சூப்பரான அருமையான சமையல்.
இந்த வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthony Alapparai சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மீண்டும் இதே மாதிரி இன்னொரு வீடியோ சந்திப்போம்.
வாங்க.
டாடா.